ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல், சன்டே ஸ்பெஷல் என்ன சமைச்சேன், என்னெல்லாம் வேலை பார்த்தேன் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். சண்டேனாலே எங்கள் வீட்டில் ஆரம்பிக்கிற ஃபஸ்ட்டு வேலை அவரோட வேலை பாத்ரூம் க்ளீன் பண்ணுற வேலை தான். கொஞ்சம் அது ரிஸ்க்கான வேலை. அதனால் அந்த வேலையை அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறது. அவர் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிடுவார். பாத்ரூம் க்ளீனிங் வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன்று ஒன்றா ஆரம்பித்து போயிட்டே இருக்கும். க்ளீனிங் வேலை, பசங்களை குளிக்க வைக்கிறது, அவங்களுக்கு தலை பார்த்து விடுறது, ட்ரெஸ்ஸு துவைக்கிறது, யூனிஃபார்ம்லாம் அயர்ன் பண்ணுறது எப்படின்னு அவரை டிபார்ட்மெண்ட்டு சண்டே.
கையே சேர்ந்து போச்சு.
பேக் துவைச்சாங்களா?
பேகு துவைச்சிட்டு அழுக்காகி போச்சு. Light colour bag.
அவன் இந்த ஸ்கை ப்ளூ கலர் பேக் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறானா, என்ன பண்றது? துவைக்கிறதுக்கு துணியும் நிறைய இருந்தது. அது ஒரு பக்கம் துவைக்க போட்டுடலான்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் வேலையும் முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் வச்சுருந்தேன். அது எனக்கு செட் ஆகலை. ஸோ சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பசங்களாம் கேட்டாங்க. அதுக்காக வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். வெஜிடபிள் மட்டும் போட்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதா இருந்தாலும், எக் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதா இருந்தாலும், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதா இருந்தாலும் வெஜிடபிள்ஸ்லாம் அதிகமாக சேர்த்துப்பேன். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் ரைஸ் எங்களுக்காக 1 கிலோ சிக்கன் வாங்கி சிக்கன் கிரேவி வச்சுட்டு, 1 கிலோ சிக்கன் வாங்கி 65 போடுறதுக்காக ஃப்ரைட் ரைஸுக்கு மொத்தம் 2 கிலோ. அதெல்லாம் எங்களுக்கு பத்தவே பத்தாது. 3 அடுப்புலையும் வச்சாச்சு. ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு அடுப்பில் வச்சாச்சு. கடகடன்னு வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. வெளியே போகிற வேலை கொஞ்சம் இருந்தது, அதனால கடகடன்னு பார்த்துட்ருக்கேன். இது 65 போடுறதுக்காக கடாயை க்ளீன் பண்ணிவிட்டு, கொஞ்சம் இரும்பு கடாய்ங்கிறதுனால கொஞ்ச நாள் சமைக்காமல் வச்சிட்டோன்னா அது எண்ணெய் போட்டு தான் வச்சுருப்போம். வச்சுருந்தாலும் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றலான்னு க்ளீன் பண்ணிட்டேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டு சிக்கனை பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இப்போ நம்ம பிடிச்ச விஷயமோ எது நமக்கு வருதோ அதை தான் பண்ண முடியும். நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ இல்லை நமக்கு பிடிச்சவங்க, ரொம்ப நமக்கு பிடிச்சவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டால் ம் அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சொல்லிடுறாங்க. என்ன ஹேபிட்டோ தெரியல. சரி ஓகே, அதை விடுங்க, நம்ம சமையல் வேலையை பார்ப்போம்.
சின்ன சின்னதாக ரொம்ப பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி 65 போட்டேன். ஃப்ரைட் ரைஸ்க்காக பெருசு பெருசாக போட்டால் அது சாப்பிட அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன் சிக்கனை. பெருசு பெருசாக கிரேவிக்கு போட்டுக்கலாம். இந்த 65க்கு அவ்வளோவா நல்லா இருக்காதுல்ல. ஒரு பக்கம் கிரேவிக்கு ரெடி பண்ணிவிட்டு ஒரு பக்கம் 65யும் ரெடி ஆகிட்டுருக்கு. இது என்னவோ தெரியல, பசங்களுக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்னால் அவ்வளோ பிடிக்குது. அப்படி என்னதான் இருக்கோ தெரியல. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிறைய வேலைங்கிறதுனால அடிக்கடி செய்கிறதே இல்லை. அவங்களும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அடிக்கடி. அது அவ்வளோவா வேலை அதிகமான வேலைங்கிறதுனால மாதத்தில் ஒரு நாள் கூட பண்ணி தரதில்லை. ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்களேன்னு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சரி ஓகே பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் பொரித்து எடுத்தாச்சு. சிக்கனை பொரித்து எடுத்தாலே ஃப்ரைட் ரைஸில் சேர்க்கறதுக்கு முன்னாடி பாதி காலி ஆகிடும். இப்போ பாதி காலி ஆகிடும் பாருங்கள். கடகடன்னு ஒரு பக்கம் வேலை ஆயிட்டுருக்கு. அந்த பக்கம் அவர் பாத்ரூம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு பக்கம் துணி ஓடிட்டுருக்கு. ஒரு பக்கம் பசங்கள்லாம் டிவி பார்த்துட்ருக்காங்க. அதான் இவ்வளோ சத்தம். இப்போ ஃப்ரைட் ரைஸுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கடாயை வச்சு ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கணும். இல்லைன்னா ஃப்ரைட் ரைஸ் இல்லை அப்படியே கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிடும். ஆயில் சேர்த்துக்கலன்னா. ஆயில் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் அப்படியே உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஆயில் தூக்கலாக சேர்த்து ஒன்று ஒன்றா போட்டுக்க வேண்டியது. ஆனால் ஹோட்டலில் செய்கிற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க ஃப்ரைட் ரைஸு. வீட்டிலேயே ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணி வச்சுப்பேன். சிக்கன் மட்டனுக்கு போடுற மாதிரி ஒரு மசாலா பொடி இருக்குது. அந்த மசாலா பொடி மட்டும்தான் சேர்ப்பேன். மற்றபடி இந்த சோயா சாஸு, சில்லி சாஸு, அப்புறம் இந்த வினிகர் இதெல்லாம் சேர்க்குறதே கிடையாது. கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ் மட்டும் சேர்த்துக்கிட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த பொடி மசாலா பொடி போட்டு முட்டை 65 இதெல்லாம் போட்டு கிண்டி கலரி இறக்கிட வேண்டியது தான். செம்மையாக வந்தது. ஃப்ரைட் ரைஸ் பாதி காலி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் 65 கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. ரைஸு கொஞ்சமாக வச்ச மாதிரி இருந்தது. ஆனால் பண்ண பண்ண ரைஸை எடுத்ததுக்கு அப்புறமா அதிகமாக வந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, ஒரே வேலைக்கு காலி ஆகிடும். ரொம்ப நாள் கழித்து செஞ்சுருக்கோமா, அதனால் வச்சோன்னு காலி ஆகிடும்.
நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் மசாலா அந்த வெஜிடபிள்ஸு இதெல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியது தான். இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அடுத்தது வேலை ரெடியாக நமக்கு காத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, இந்த வேலையோடு சமைச்சு முடிச்சுட்டு போய் சாப்பிட உட்காரலான்னு நினச்சேன். ஆனால் அவருக்கு தோசை வேணும்னு சொல்லி லஞ்சுக்கு தோசை வேணும்னு சொல்லி கேட்டார். எப்போவுமே லஞ்சுக்கு தோசை, தோசை இருக்கா தோசை, தோசை மாவு இருக்கா தோசை. சாப்பாடு என்ன மட்டன் சிக்கன் எவ்வளோ செஞ்சுருந்தாலும் தோசை தான். தோசை சைக்கோன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லஞ்சுக்கு தோசை தான். சரி கேட்டுட்டாங்களேன்னு ஊற்றி கொடுப்போம்னு சொல்லிட்டு அவருக்கு தோசை, பசங்களுக்கு ஃப்ரைட் ரைஸு, எங்களுக்கெல்லாம் சிக்கன் கிரேவி. முட்டை கொஞ்சம் வச்சுருந்தேன், ஆளுக்கு ஒரு முட்டை. இப்படியே தோசையை ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிட உட்காரலாம்.
நீங்க வீடியோ பண்ணுங்க பாஸ்.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு மாமே.
முகல் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பியூட்டிஃபுல் பெயிண்டிங் இல்ல?
ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிடுறேன்.
வீட்டுல எனக்காக கொண்டு வரணும். 2 லட்சம் ரூபாய்.
இந்தாங்க, நீங்க சாப்பிடுங்க.
நைஸ்.
நீங்க சாப்பிடுங்க.
டேய், இந்த பெயிண்டிங் என்ன தெரியுமா? ஒரு ஆர்டிஸ்ட் என்ன சொல்றாங்கிறத இங்கிருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்டா.
இந்தாங்க டாட்.
இங்கிருந்து பார்த்து.
பண்ண வேணாம்.
என்னை மட்டும் எடு போதும்.
ஒன்னை மட்டும் எடுக்கிறது எதுக்கு இவ்வளவு தூரம் வரணும்? அது வள்ளுவர் கோட்டத்திலே எடுத்துக்கலாமே. கரெக்ட் தானேண்ணா? ஹோட்டல்ல டவர் டாப் வரைக்கும் வந்தா தானே ஃபேஸ்புக்ல கெத்தா இருக்கும். கரெக்ட் தான். இந்த பொண்ணு புரிஞ்சுக்கவே மாட்டேங்குது. இவ்வளவு தூரம் வந்துட்டு டவர் டாப்பை காட்டலன்னா எப்படின்னா?
மசாலாவே இல்லை, அதனால காரம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நல்லா இருக்கு.
ஐயோ கடவுளே.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உடனே பாத்திரத்தை விளக்கி வச்சிடணும். இல்லைன்னா டைம் ஆக டைம் ஆக பாத்திரம் சேர்ந்துட்டே இருக்கும். அப்புறம் என்னால் விளக்கவே முடியாது. அதனால் என்ன பண்ணிவிடுவேன், எப்போவுமே தினமுமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா உட்காந்து ரெஸ்டெல்லாம் எடுக்க மாட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாத்திரத்தை விளக்கி வச்சுருவேன். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எங்கள் வீட்டில் தண்ணி காலியாகிடும் சீக்கிரமாக. தண்ணி டேங்க்கு ரொம்ப குவான்டிட்டி கம்மி தான். நாங்கள் ஆளுங்க நிறைய பேர். அதனால் இந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாத்திரத்தை விளக்கி வச்சிடுறது. எப்போவுமே பாத்திரம் நிறையா விழுகும். நான்வெஜ்லாம் சமைச்சோன்னு வைங்க, சொல்லவே வேண்டாம், பாத்திரம் எக்கச்சக்கமாக விழுந்துட்டுருக்கும். அதனால் நான் அதுக்கெலாம் அவசர மாட்டேன். எவ்வளோ பாத்திரமா இருந்தாலும் டக்குன்னு விளக்கி வச்சுருவேன். நமக்கு பாத்திரம் விளக்கி வச்சாதான் அடுத்தது நிம்மதியாக இருக்கும். இந்த வேலையோடு முடிச்சுட்டு உக்காரலாம் அப்படின்னு பார்த்தா நமக்கே தெரியாமல் இன்னொரு வேலை ரெடியாக காத்துட்ருக்கோம். அதனால நம்ம அப்பப்போ வேலையை முடிச்சு வச்சிடலாம்னு சொல்லிட்டு விளக்கி வச்சுருவேன். பசங்களோட வாட்டர் பாட்டிலும் வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். தண்ணி வந்து எங்களுக்கு டக்கு டக்குன்னு காலி ஆகிடும். தண்ணி ரொம்ப சிக்கனமாக தான் செலவு பண்ணணும். சென்னையில் கேட்கவே வேண்டாம், தண்ணி கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்கள் வீட்டில் ரொம்ப தண்ணி பத்தாமல் போயிடும். எல்லோரும் கேட்பாங்க, இவ்வளோ பேர் இருக்கீங்க எப்படி தண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, இங்கே வந்து தாங்க தண்ணி சிக்கனமாக செலவு பண்ணணும் எப்படின்னு கற்றுக்கிட்டேன். வேலையெல்லாம் முடிச்சாச்சு, பாத்திரம் விளக்கி வச்சாச்சு. அடுத்தது இனிமேல் தான் அப்பாடான்னு ரெஸ்ட் எடுக்கணும். எப்படி கிடந்த கிச்சனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கிச்சன் நீட்டாக இருக்குது. பாய்.